நமோ வராகி. நிறைய பக்கத்து நிறைய ஹோமங்கள், இந்த ஹோமம் பண்றோம், இந்த மாதிரி, அதாவது ஹோமங்களோ இல்லை யார் செய்யற பூஜைகளோ நான் குறை சொல்ல வரல. ஏன்னா எந்த ரூபத்துல இருந்து எப்படி பூஜை பண்ணாலும் அம்பாள் கண்டிப்பா ஏத்துக்குவா, அதை நான் முழுமையா நம்புறேன். ஆனால் எப்படி ஹோமம் பண்ணி நம்மளுடைய காரியங்கள்லாம் பலிதமா, அதாவது நம்ம நினைக்கிற காரியம் உடனடியா நம்மளுக்கு தீர்வு காணணும். ஏன்னா எந்த ஒரு விஷயமும் நம்ம இப்போ வந்து இந்த கலியுகத்துல இதை பண்ணுனா உடனே அது வந்து சரியாயிடும் அப்படின்னு தான் மக்கள் வந்து ரொம்ப எதிர்பார்க்கறாங்க. ஆனா அதை புரிஞ்சுக்க கூடியவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால என்ன பண்ணா நடக்கும்?
அவசியம். நமோ வராகி. நெல்லை விதைச்சோன்னே வந்துங்கம்மா நெல் வந்து விளைஞ்சு வரப்போறது இல்லை.
அவசியம் அவசியம்.
அதனால வந்து என்னைக்கு ஒரு பொறுமைங்கிறது ரொம்ப அவசியம். எல்லா விஷயமும் கலியுகமா இருந்தா மட்டும் இல்லை, அடுத்த எந்த யுகங்கள் வந்தாலும் பொறுமைங்கிறது ரொம்ப அவசியம்.
நிச்சயம்.
பொறுமை இருந்தா மட்டும்தான் உலகமே தாங்கும்.
கண்டிப்பா.
அவசியங்கம்மா. வழிபாடுகள் வந்து அவங்க யார் என்ன ஹோமம் பண்ணாலும் சரி, வந்து ஜலவாராகி, அந்த வாராகி, பாதள வாராகி, யம வாராகின்னு சொல்லி என்னென்னமோ வாராகி வச்சு யாரோ எப்படி வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஹோமம் பண்றங்கிறாங்க, நிறைய பேர் பலனடைன்னு சொல்றாங்க. பலனடை அன்பர்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். நாங்களும் அவசியம் சந்தோஷம் தான் படுவோம். எங்கிருந்து வாராகியோட திருநாமத்தை சொல்லி வழிபட்டாலும் எங்க கேட்கிற எங்க எல்லாத்துக்கும் ஸ்ரீவித்யா சம்பந்தப்பட்ட அத்தனை அன்பர்களுக்கும் தாயை போல அவ எல்லாத்தையும் ரட்சிக்கிறாங்கிற அவசியம் எங்களுக்கு சந்தோஷத்தை மட்டும் தான் தரும். இருந்தாலும் ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, அவளை பத்தி வழிபடுறதோ, அவளை வந்து நமஸ்காரம் பண்றதோ, அவளை பூஜை பண்றதோ அது வந்து ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. ஆனா எது செஞ்சாலும் தர்மம் அப்படிங்கிற நெறியில இருந்தா மட்டும்தான் அது வந்து சிறக்கும். ஏன்னா இது வந்து அதர்மம், கலியுகத்துல அதர்மம் மட்டுமே ஜெயிக்கும். ஆனா அதர்மம் மட்டுமே ஜெயிக்கும்னா கிடையவே கிடையாது. ஏன்னா அதை ரட்சிக்கிறதுக்காக மட்டும்தான் அந்த கலியுகத்துடைய தெய்வமாக, தர்ம சம்ரட்சணியாக, தர்மாத்மிகாயாக எல்லாம் உள்ள வராகியாக ரட்சம் பண்ணியிருக்காங்க. நீங்க போன வீடியோல கூட போட்டிருந்தோம், ஏங்க சாமி வந்து அம்பாளை வந்து இந்த ஆதி காலத்துல இருந்து இருந்துன்னு சொல்றீங்க, ஆனா வழிபாடு யாருக்கு தெரியாது, இப்பதான் எல்லாம் கும்பிடுறாங்க அப்படின்னா, எப்ப அதர்மம் தலை தோங்குகிறதோ அப்ப வாராகி வழி மீண்டும் தண்டனையாக வந்து இருக்க எல்லாத்துக்கும் ரட்சம் பண்ணுவா அப்படிங்கிறத கலியுகத்துடைய தர்மம். ஆகவே வந்து இது எத்தனையோ உபநிஷத்துகளும் தேவி பாகவதங்களையும் எல்லாம் வெளிப்பட்டு இருக்கிறது. இருப்பினும் அதெல்லாம் அன்பர்கள், சாக்த சம்பந்தப்பட்ட அன்பர்களுக்கு எல்லாம் தெரியும். இருந்தால் அதங்காட்டி தான் அவங்க வந்து எத்தனையோ போராட்டங்கள் வந்தாலும் அம்பாளை கைவிடாது, மந்திரங்களை கைவிடாது, உபாசனைகளை கைவிடாது சிரத்தையா போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னா அவங்க பண்றது எல்லாமே சரின்னா அவங்க கலியுகத்துக்கு அவங்க பண்றதெல்லாம் சரியாகத்தான் இருக்கும். அம்பாள் அவங்களே ரட்சம் பண்ணிக்கிட்டே இருப்பா. அப்ப பாமரெல்லாம் என்ன பண்றது, சாமியை கும்பிடக்கூடாதான்னு கேட்டா அது கிடையவே கிடையாது. அவங்களுக்கு உபாசனை வந்து பெருசு, சாக்தர்களுக்கு உபாசனை பெருசு, பூஜை பண்றது பெருசு. அவங்க அப்படிதான் அவங்க நியம கூட்டில அவங்க விதிவிலக்கா இருந்தாலும், ஆனா பாமரர்களுக்கு அம்பாள் பக்தி அப்படிங்கிற வித்துக்கு அன்புக்கு மட்டும் இறங்கி வரக்கூடிய தேவதை. அபிராமி பற்றி ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். நன்றே வருகினும் தீதே விலகினும் யான் ஒன்றும் அருகிலேன், அன்றே உனதென்று அழித்து விட்டேன், அழியா குலக்குன்றே இமவான் பெற்ற கோமலமே என்று. அம்பாள் வந்து நான் எத்தனை நல்லது வந்தாலும் கெட்டது வந்தாலும் அவ கையில குடிச்சிட்டு அம்மான்னு புடிச்சுக்கிட்டா வந்து நம்மளை கைவிடாமவே மாட்டா. இது எப்படி வழிபட்டாலும் அவசியம் அம்பாள் பலனை கொடுப்பா. ஆனா இருந்தாலும் தேய்பிறை பஞ்சமிகளோ வளர்பிறை பஞ்சமிகளோ அம்பாளுக்கு அக்னிகாரியம் பூர்வமாக, ஐ மீன் அக்னிகாரியம்னா ஹோமம் பண்ணி அம்பாளை சந்தோஷப்படுத்தி அவளுக்கு ஒரு திருப்திகரணம் பண்ணி அவளை பூஜை பண்ணாதான் ரொம்ப சிறப்பா இருக்கும். எல்லா காரியம் சக்சஸ் ஆகுங்கிறது ஒரு விதி விலக்கு. ஏன்னா எல்லா விஷயங்களும் அக்னி பூர்வமாக பூர்த்தி ஆகுங்கிறது என்னைக்குமே வந்து பூஜையோட விதி தான். வேதமும் அதை உபநிஷத்துல சொல்கிறது. ஏன்னா வேதம் ஆரம்பிக்கிறது அக்னிமீலே புரோகிதம் தான் ஆரம்பிக்குது. ஏன்னா அக்னியை வைத்து எது செஞ்சாலும் அந்த புரோகிதம் பூரணமாகும் அப்படிங்கிறதாங்கம்மா. ஆகவே அக்னியை வச்சு செய்யற எல்லாமே நமக்கு சிரத்தையை கொடுக்கும். ஆனா எல்லாரும் பண்ற அக்னி காரியம் சரியா இருக்குமான்னு கேட்டா அது வந்து கேள்விக்குரியதுதான். இப்ப சிவாகமங்கள்ல சைவர்கள் பண்ணுகிறாங்க, அம்பாள் திருவாரணம் பண்றாங்க, சாக்தர்கள் ஒரு முறை பண்றாங்க, வைஷ்ணவர்கள் ஒரு முறை பண்றாங்க. 1000 முறை பண்ணாலும் அன்பு கலந்து பண்ணணும். ரெண்டாவது எல்லா மந்திரங்களையும் பிரயோகப்படுத்தி பண்ண முடியாது அம்பாளுக்கு அப்படின்ட்டு. அம்பாளுக்குன்னு தனியாக அதர்வண வேதத்துல தலையாய தேவி அம்பாள் எத்தனை மந்திர மாந்திரிகள் இருந்தால் அத்த அபிச்சாரங்களை ஸ்தம்பனம் பண்ணி பக்தர்களுக்கு சுகத்தை மட்டுமே தரக்கூடியவ. அப்பேற்பட்ட அதர்வண வேதத்தின் தலைவியாக கூடிய அம்பாளுக்குன்னு தனிப்பட்ட மூல மந்திரங்கள் 247 மந்திரங்கள் இன்னும் அதர்வண வேதத்தில் இருந்தால் பூஜை பண்றோம். இப்ப நம்ம சொல்ற ஓம் ஐம் க்ளோமை நமோ பகவதி வார்தாளி வார்தாளி வாராகி வரான்னு சொல்லக்கூடிய மந்திரங்கள் கூட அதர்வண வேதத்தில் நிறுத்தப்பட்டதுதான். ஆகவே வந்து அம்பாளுக்கு அந்த மூல மந்திர ஜபங்கள் பண்றதாலும் மாலா மந்திரங்களாலும் ரகசிய மந்திரங்களாலும் ஹோமம் பண்ணா அம்பாள் அது ரொம்ப பூரணமாகி திருப்தியான சந்தோஷப்படுத்தி எல்லா பக்தர்களுக்கும் வேண்ட வரத்தை கொடுப்பாங்கிறது ஐதீகம். அவசியம் அக்னிகாரியம் பண்ணி பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது எப்ப பண்ணணும் அப்படின்னு கேட்டா தேய்பிறை பஞ்சமி காலங்களிலோ பொழுது இறங்கி 6 மணிக்கு மேல பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். வளர்பிறை பஞ்சமி என்னைக்கு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய பஞ்சமி இது அவசியம் தாராளம் வளர்பிறை பஞ்சமியிலும் அவசியம் பண்ணலாம். ஏன்னா எது செஞ்சாலும் அம்பாளுக்கு ராக்காலங்கள்ல செய்து ரொம்ப விசேஷம். ஏன்னா அம்பாளுக்கு ராத்திரி சஞ்சால குசலாஜீனமான ஒரு நாமமே இருக்கு. அவ ராத்திரி நேரங்கள்ல ரொம்ப விசேஷமா இருப்பா. அம்பாள் முழிச்சிருக்கக்கூடிய நேரம் கூடன்னு சொல்லலாம் ஈஸியா. இன்னொன்னு என்ன சொல்லலாம், அம்பாள் வீதி கோத்திரின்னு சொல்லுவாங்க. எல்லா இடங்களும் பரவி நிறைஞ்சிருக்கக்கூடிய பராபர பரபிரம்ம ஸ்வரூபிணி, அற்புதமான பராபரை, எல்லாத்துக்கும் நல்லதை மட்டுமே கொடுக்கக்கூடியவ. அதே போல என்னென்ன வழிபாடுகள் எங்கு நடக்கிறதோ அது போல இங்க அத்துணை வழிபாடுகளும் சிறப்பாக நடந்து வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் கடந்து இங்க ஸ்ரீ வாராகி குருஜிங்களுடைய எங்களுடைய குருநாதருடைய திருவருள் கருணையினாலும் எல்லாம் வல்ல யோகீஸ்வருடைய பரமகுருடைய பெரும் கருணையினாலும் தேய்பிறை பஞ்சமி மட்டுமல்லாது நித்தமும் ஹோமம் இங்க நடந்துகிட்டு இருக்கு அம்பாளுக்கு. என் அக்னிகாரியமே மட்டும் உசிதப்படுத்தும் இந்த கலியுகத்தை வந்து தர்ம சம்ரக்ஷணம் பண்றதுக்கு எல்லா பிராமணா மட்டும் இல்லாத இப்ப எத்தனையோ அடியார்கள், சிவடியார்களும் சாக்த உபாசகர்களும் வைஷ்ணவ தாசர்களும் உருவாகி பெருமாளை எல்லா பக்கமும் எல்லா இடங்களிலும் திருவாராதனை பண்ணிக்கிட்டு சுவாமி பூஜை பண்ணிக்கிட்டு நேசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை எல்லாம் கடந்து இங்க நித்தமும் ஸ்ரீவித்யான்னு சொல்லக்கூடிய அத்துணைக்கு மேல குரு பரம்பரை அணுகக்கூடிய குரு பரம்பரைகள் உபதேசம் பெற்று ஸ்ரீவித்யாங்கிற பரம ரகசியங்கள் மூலமாக இங்க அம்பாளுக்கு ஹோமமாகிக்கிட்டே இருக்கு. ஆனா இங்க அதீத பலன் இருக்கு. எத்தனையோ திருமணமாகாத நண்பர்களுக்கெல்லாம் ஆயிரக்கணக்கான திருமணங்களுக்கும் திருமணமாயிருக்கு. எத்தனை லட்சக்கணக்கான நண்பர்களுக்கும் குழந்தை இல்லாதவங்களுக்கு எத்தனையோ இடங்களை குழந்தை கொடுத்து அம்பாள் தானே தாயாக இருந்து குழந்தையாக பிறந்து வளர்ந்து மலர்ந்து எல்லா சுகங்களையும் அம்பாள் கொடுத்துக்கிட்டு இருக்கா. இங்க எத்தனையோ பூமி பிரச்சனை இருக்க நண்பர்களுக்கும், வீடு பிரச்சனை இருக்க நண்பர்களுக்கும், கடன் பிரச்சனை நண்பர்களுக்கும் அம்பாள் தீர்த்து திருவுகளை கொடுத்து எல்லா வகையிலும் வரவங்க எல்லாத்தையும் சுகத்தை மட்டுமே கொடுத்துருக்கிறா. நம்முடைய ஆலயத்தை தேடி வந்து படியேறி வந்தவங்க யாருமே இன்னும் பாவத்துல இருக்கிறதா அனுகிரகமே அப்படி அம்பாள் ஒரு நாள் விட்டதில்லை. இங்க படியேறி வந்தவர்களுக்கு பயம் இல்லையே, உன் பாவங்கள் தீர வேறு வழி இல்லையேன்னு சொல்லி பட்டினத்தாருடைய வாக்கு இருக்குனாங்க.
அம்பாள் படியேறி இங்க வர எல்லாத்தையும் பாவங்கிற வினை சிருஷ்டி என்ன சம்ஹாரம் பண்ணி அனுகிரகத்தை மட்டுமே சிருஷ்டி பண்ணி அவங்கள ரட்சித்துக்கிட்டே இருக்கிறாள். அவசியம் இங்க வாங்க. அம்பாளுக்கு வந்து எல்லா வகையான பூஜையும் சந்தோஷ பிரியமா நடந்துகிட்டு இருக்கு. அவசியம் வந்து கலந்துக்க. உங்களுடைய சகாயம் சொல்லக்கூடிய உங்களுடைய உபகரமா ஏதாவது அவசியம் அம்பாளுக்கு பண்ணுங்க. எல்லா வகையிலும் பூஜை ஆயிட்டு இருக்கு. சிரத்தையான பூஜை ஆகிட்டு இருக்கு. சிரத்தை அப்படிங்கிற எடுத்துக்காட்டுக்கு இங்க எல்லா ஸ்ரீ வித்யா உபாசகர்களும் சேர்ந்து பூஜை பண்றாங்க. அவசியம் அவசியம் வந்து எல்லாரும் கலந்துக்கணும். இதெல்லாம் கடந்து இங்க அம்பாளுக்கு என்ன ரொம்ப விசேஷமான பூஜை நடக்குது அப்படின்னா, ஒரு ஒரு தேய்பிறை பஞ்சமிகளுக்கும் மூல மந்திரங்களாலும் ரகசிய மந்திரங்களாலும் ரகசிய பொருட்களாலும் இங்க ஹோமம் ஆகிக்கிட்டு இருக்கு.